நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா அவர்கள் காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே நல்லுறவை வளர்க்கும் வகையில் நீலகிரி மாவட்டம் புதுமந்து காவல் நிலையத்திற்கு உட்பட்ட முத்தநாடு மந்து பகுதியில் ஊரை தேடி காவலர் என்ற திட்டத்தை பொதுமக்கள் முன்னிலையில் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தில் மாவட்டத்தில் உள்ள அந்தந்த கிராமங்களுக்கு தலா ஒரு போலீஸை நியமித்து அந்த போலீசார் வாரம் ஒருமுறை அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட கிராமங்களுக்கு சென்று அந்தந்த கிராம மக்களின் குறைகளை கேட்டறிந்து அவர்களது கோரிக்கைகளை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பார்வைக்கு கொண்டு செல்வதே இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமாக உள்ளதாகவும், இந்த திட்டத்தின் மூலம் கிராமங்களில் சந்தேகிக்கப்படும்படியான நபர்கள் யாரேனும் சுற்றித் திரிந்தால் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு குற்றங்களை தடுக்கவும் குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களின் தகவல்களை சேகரிப்பதன் மூலம் நடந்த குற்றங்களை கண்டறியவும் குற்றம் நடக்காமல் தடுக்கவும் ஏதுவாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டது. மேலும் ஒவ்வொரு கிராமத்திற்கும் காவல்துறையினர், கிராம பொதுமக்கள் என அனைவரும் இணைந்து ஒரு வாட்ஸ்அப் குழு உருவாக்கப்பட்டு தகவல்கள் அனைத்தும் அதில் சேகரிக்கப்பட்டு குற்ற செயல்களை தடுப்பது இதன் மற்றும் ஒரு நோக்கமாக கூறப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் உதகை நகர காவல் கண்காணிப்பாளர் நவீன்குமார், புதுமந்து காவல் ஆய்வாளர் உட்பட காவல்துறையினர், ஊர் பொதுமக்கள் பலர் உடனிருந்தனர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே. நீலகிரி மாவட்ட எஸ்பி அவர்கள் வந்துட்டு பல திட்டங்கள் வந்துட்டு கொண்டு வராங்க நீலகிரி மாவட்டத்துக்கு. குறிப்பாக வந்துட்டு அந்த பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட திட்டங்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. அது மாதிரி எளிமையாக வந்துட்டு மாவட்ட எஸ்பியை சந்திச்சு அவங்களோட குறைகளாம் கேட்டறிஞ்சு அதுக்கான என்னென்ன நடவடிக்கைகளாம் எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனால இப்போ ஒரு சில கேள்விகளும் இருக்கு, அவங்க கிட்ட கேட்டுக்கலாம். வணக்கம் மேடம். ரொம்ப மகிழ்ச்சி மேடம். ராகம் தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்கள் மேடம்.
Thank you.
Madam, ஊரை தேடி காவலர் அப்படிங்கிற ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கீங்க. அந்த திட்டத்தோட நோக்கம் என்னங்க மேடம்?
ஸோ இது ஒரு வில்லேஜ் போலீஸ் ஆஃபீஸர் கான்செப்ட் தான். எவ்ரி ஸ்டேஷனில் உள்ள அனைத்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் ஒரு ஒரு வில்லேஜ் வந்து நாமினேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு ஒரு வாரமும் அவங்க அந்த வில்லேஜ் போய் விசிட் பண்ணி மக்களை தெரிஞ்சு அவங்க குறைகள் கேட்டு அவங்ககிட்ட தகவல் கலெக்ட் பண்ணி ஸோ குற்றங்கள் தடுக்கிறதுக்கும் மற்றபடி போதைப்பொருள் விழிப்புணர்வு, ஒரு ஆன்டி மா நக்சல் ஆப்ரேஷன் எல்லாத்துக்குமே பயன்படுற மாதிரி ஒரு கம்யூனிட்டி போலீஸ் இனிஷியேட்டிவாக இந்த ப்ரோக்ராம் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம்.
மேடம், இதுக்கு வந்து ஒரு எண்ணும் கொடுத்துருக்கீங்க, தொலைபேசி எண்கள். அந்த தொலைபேசி எண் யார் அட்டன் பண்ணுவாங்க? அதுக்கான ஏதாவது ஒரு டீம் மாதிரி இருக்காங்களா மேடம்?
இல்லை, தொலைபேசி என்றது இல்லை, இது ஒரு ஒரு காவலரையும் அவங்கவுங்க வில்லேஜ் வில்லேஜஸ் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ ஆ ஆமாம், ஒரு காமன் நம்பராக நாங்கள் கொடுக்கல.
பர்சனல் நம்பர்ஸ் மாதிரிங்களா?
ஸோ அவங்கவுங்க காவலரை வந்து அது ஊர் தெரிஞ்சு வச்சுக்கணும். அவங்க நம்பர்ஸ் வாங்கி அவங்க மூலமாக ஊர் தலைவர்களோட வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணி இன்ஃபர்மேஷன் ஷேரிங்க்கு யூஸ்ஃபுல்லான இது மாதிரி ஈஸியாக பண்ணுற மாதிரி ஒரு சிஸ்டம் தான் லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே மேடம், ஏதாவது வாட்ஸ்அப் குரூப் மாதிரி இது கிரியேட் பண்ணி, ஏன்னா ஒரு சில பேர் வந்து பேசுறதுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஏதாவது மெசேஜோ இல்லை ஏதாவது ஃபோட்டோஸ் அனுப்புறதுக்கு ஏதாவது வாட்ஸ்அப் குரூப் மாதிரி இருக்குங்களா மேடம் இந்த ஊரை தேடி காவலர்?
அது வந்து சென்ட்ரலைஸ்டாக பண்ணல. Because சென்ட்ரலைஸ்டாக ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் அப்படி வைக்கவும் முடியாது, அது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்காது. ஸோ அதது காவலர் வந்து அதது வில்லேஜில் உள்ள, இப்போ ஒரு வில்லேஜில் ஐம்பது பேர் இருக்குது இல்லை நூறு ஃபேமிலி இருக்குன்னா அதில் முக்கியமானவங்களை வச்சு வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணி அவங்க மூலமாக இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுற மாதிரி சிஸ்டம் பண்ணிருக்கோம்.
சொல்லக்கூடிய தகவல் வந்துட்டு கான்ஃபிடென்ஷியலாக வச்சுக்க முடியும் வச்சுப்பீங்களா மேடம்?
ஆமாம், அது வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு சேர்ந்த கூட தகவலாக கூட இருக்கலாம், இல்லை அதர் டிபார்ட்மெண்ட்டோட ஏதாவது ஒர்க்கு, ரோடு ஒர்க்கு இல்லை இபி ஒர்க் அப்படி கூட இருந்தால் கூட நாங்கள் அந்த டிபார்ட்மெண்ட்டில் லைசன் பண்ணி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும்.
மேடம், நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ட்ரோன் அறிமுகப்படுத்துறீங்க, அதோட நோக்கம் என்ன?
ஸோ அது ஒரு புதுசாக வந்து ட்ரோன் வந்து ஒரு சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவ் மூலமாக கோரமண்டல் குரூப்லேருந்து கொடுத்தாங்க. ஸோ அது மெயினாக வந்து சர்விலன்ஸ்க்காக யூஸ் பண்ணுவோம். ஸோ டிராஃபிக் மேனேஜ்மெண்ட்டுக்கும் க்ரௌட் கண்ட்ரோல், because tourist டிஸ்ட்ரிக்ட்னால நிறைய க்ரௌட் மேனேஜ் க்ரௌட் இன்ஃப்ளோ இருக்குது, க்ரௌடு கான்க்ரிகேட்டிங் பிளேசஸும் இருக்குது, டூரிஸ்ட் பிளாட்ஸ் இருக்குது. ஸோ அங்கெல்லாம் க்ரௌட் மானிட்டரிங்க்கு especially peak season, weekend, long weekend எல்லாம் அதை மானிட்டர் பண்ணுறதுக்கு, ப்ளஸ் இது டிசாஸ்டர் ப்ரான் டிஸ் டிஸ்ட்ரிக்ட்டு. ஸோ அப்படின்னு டிசாஸ்டர் எப்போயாவது வரும்போது கூட isolated cut off areas, landslide prone prone areas எல்லாம் கூட மானிட்டர் பண்ணுறதுக்கு இந்த ட்ரோன் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, இது சென்ட்ரலைஸ்ட் மானிட்டரிங்களா மேடம்?
ஆமாம், live monitoring இருக்குது ட்ரோனில்.
Okay
ப்ளஸ் அது கண்ட்ரோல் ரூம் கூட கூட இன்டிகிரேட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்ட்ரோல் ரூம்லேருந்து கூட மானிட்டர் பண்ண போகிறோம்.
madam, thank you madam. நீங்கள் எடுக்கிற முயற்சி அத்தனைக்கு ராகம் தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்கள் madam.
Thank you thank you thank you.
Thank you madam. Thank you.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.